எனக்கு தெரியாது என் தந்தாயாரு.
இந்த கேபையா நம்ம தலைமரம் நம்மளோட ஒன்றான போட்டு கேபையா குத்துற வேலை.
சாணி தொழில்னா என்ன?
இன்னொரு புள்ளைய கெடுக்காத.
அடி வாய் அடி போ மாடி போ அடி
அடி அடி அடி
அவன் எங்கிருந்து அடிக்க போறான், அவன் கடிக்க போறான். நானும் அடிக்க கூடாது.
ஏய் அட்ரா, ஏய் சண்டை குடிச்சா அட்ரா, அடிக்கலாம் காட்டுறா.
அடியா.
நான் அடிக்க கூடாது,
ஈக்குதுடா வரா, புடிச்சிக்கின்னு வரா.
அடிக்கூடாது, அடிக்கூடாது, அடிக்கணும்.
ஆயிரம் மாந்திரம் புடிச்சி எங்கடா போன விட்டது இவனை?
சாதி தொழில் உனக்கு தெரியல, பிச்சாத இருப்பியா?
என்னன்னு தெரியலப்பா.
சாதி தொழில் தெரியல.
ஏடா தேவடியா பையன் சாட்டி தொழில்றா.
யாரா கேட்கறான்?
கேள்வி பையனா யாரா டேய்?
ஓயாளி உம்மா
அவனு கேக்குறான்.
யாரு கேட்கறா? என் வீட்டு புள்ளி கேட்கறதா? உன் பொண்டாடி போட்டுன்னு போகணும், பொண்டாட்டி வந்து மூணு குடு மூணு.
வர ஏன் முன்னாடி போட்டு போவானா? பஞ்செல்லாம் கொட்டு போட்டு. அப்பா சக்கில அடிப்பான் முழுகுறப்பா.
கண்ணே வீரமுத்து, நீ செருப்பு தைக்க கத்து கொள்ளாடா கண்ணே வீரமுத்து.
அப்பா
செருப்பு தைக்க கத்து கொள்ளாடா, செருப்பு தைக்க கத்து கொள்ளாடா கண்ணே வீரமுத்து. செருப்பு தைக்க கத்து கொள்ளாடா பேச்சு கொள்ளுகா. செருப்பு தைக்கிறதுக்கு எதுதான் செருப்பு?
ஆமா.
இப்படி உட்காந்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உட்காந்துக்கின்னு ஊசிய இப்படி உள்ள விட்டாக்கா நூலு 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 இருக்குது நூலு.
ஆ ஆ
அந்த நூலை இப்படி போட்டு ஒரு மாட்டு மாட்டி
ஏத்த அரைக்கால விட்டுக்கிறான் பரவாயில்ல, ஒரு ஆத்து
ஆ ஆ.
ஈர்த்தாக்கா இதே தான், வேற ஒண்ணும் இல்ல, அதே தான்.
போட்டிருப்பான்.
அப்பா,
வீரமுத்து
அங்கு செருப்பு தைக்கவே எனக்கு தெரியாத என் தந்தாயாரே. செருப்பு தைக்க எனக்கு தெரியாத என் தந்தாயாரே. சென்று வேட்டையாடி வருகிறேன்.
டேய் கேபையா, டேய் சாட்ட குசுனா என்ன என்ன சொல்ற நீ?
நான் அப்பயே சொன்னேன், புல்லு புல்லுக்கு
என்ன என்ன சொல்ற நீ?
என்ன
என்ன சொல்ற நீ?
மின்னில மின்னில காலவையா, மின்னில காலவையா, மின்னில காலவையா, மின்னில கால, மின்னில கால.
என்ன சொல்ற நீ?
அம்மா கோவத்து வர்றா. ஆனா அடிக்கூடாது அடிக்கூடாது பாக்குறேன். புள்ளி ஸ்கூலுக்கு அனுப்பாரு, ஸ்கூலுக்கு அனுப்பாரு, என் கூட அனுப்புடி, என் கூட அனுப்புனீங்களா?
உள்ள கலெக்ட் ஆகணும், கலெக்ட் ஆகணும்.
அது என்ன பண்ணாங்க?
ஆமா, சகிரி கலெக்ட் ஆகணும்.
அண்ணா, அந்த கேபையா பேச்ச கேட்காத.
ஆ ஆ
அந்த கேபையா வாழை மூலம் குத்தி குத்தி
ஏ பூத்திரி பூத்திரி
அங்க ஏடா கேட்ப அவனுக்கு கண்ணு போகுது.
காலம் பூரா போய் போய் குத்தி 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 தான் பூரா உடம்புல ஒண்ணு இல்லை.
ஆமா,
இந்த மூளை கடிச்சானா ரெண்டை போட்டுக்கின்னு இப்படி
நிக்க நிலையத்து கிடக்குறான், உக்கார சத்து எடுத்து கிடக்குறான்.
சத்து அத்து போய் கிடக்குற ஆளு. நான் என்ன சொல்றேன்னா,
நான் எப்படி இருக்கிறேன் பாரு.
நீ பட்ட படிப்பு படிக்க வேணும்டா கண்ண வீராமுத்து.
எங்கயா?
நீ பட்ட படிப்பு படிக்க வேணும்டா கண்ண வீரமுத்து. இந்த பாவை சொல்லும் சொல்ல கேளடா கண்ண வீர. நம்ம புள்ள இருக்குது பாரு, ஸ்கூல் அனுப்பி பெருப்பாடிப்பு.
ஆமா. ஆ
அடி வாய் அடி கொம்மாடி
கருமாந்திரம் இது வேற ஈக்குதுடா, என்ன ஈழ நோட்டம்.
அடி கூடாது அடி கூடாதுன்னு பாக்குறேன். மொண்டாட்டி வாத்த மாலை மொன்னு முடு மொன்னு என்ன என்னடியா என்னடியா என்னடி?
நீ அடிச்சுதான் என்ன கீக்க போற? நீ அடிச்சு பாரு, நீ அடிச்சு பாரு.
நீ அடிச்சு பாரு. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன்? என்னமோ ஆம்பளை தான் அடிக்க போறா, அப்புறம் ஈக்குது. சேப்பு கடி ஈக்குற மாதிரி ஈக்குது.
புள்ள
இன்னும் 2-3 மாசம் காட்டும் இந்த இதே மாதிரி
எப்ப எப்படி
நம்ம புள்ள இருக்குது பாரு, பட்ட படிப்பு படிக்க ஸ்கூல் அனுப்பி கலெக்டர் ஆகணும்.
ஆ என்ன சொல்லுவாங்க பாக்குறேங்க.
கலெக்டர் போகணும்.
என்னடி
உங்க தாக்கங்களை அறக்க இப்படியாக லோல் போட முடியுமா?
அம்மா அலிக்கு கத்திரி வாங்கடா. அம்மா அலிக்கு, அவனை நம்பாத.
ஐயா
108 வர சொல்லி அவனை கோரி மோட்டுக்கு அனுப்பிச்சிட்டு குடும்பத்தை நாம பார்த்துக்குவோம்.
ஆளு பார்த்து சொல்ல
டேய்
நான் என்னன்றேன்? நீ என்ன கண்ணு சொல்ற?
நான் வேட்டையாக வேட்டையாடி வருகிறேன்.
ஓ,
அவன் என்ன சொல்றான்? புள்ள சொல்லுது,
நீ நாய் பிடிச்சிக்கேமா
டேய், நாட்டிக்காயப்படா
புள்ள சொல்லுது, புள்ள சொல்லுத்த கேளு.
என்ன சொல்ற? இரு இரு, புள்ள போகட்டும், கடிச்சிக்கலாம்.
படிச்சு புள்ள.
எங்க கடிச்சுக்கிட்டு எடுக்குது கடிச்சுக்க அதுக்கு.
ஏன் நாம அடிச்சுக்கலாம்
ஐயோ ஐயோ ஐயோ, உங்க தாக்கறங்க
கண்ணு.
அப்பா
இதே தொழிலா.
அப்படியானால் இன்றைக்கு வேட்டையை சென்று வேட்டையாடி வா, அப்புறம் சொல்றேன்.
அப்படி ஆகட்டும்.
எப்ப உன் இஷ்டத்துக்கு என்ன செய்யணுமா செய். ஐயன் சொல்றத கேட்காத.
பழுக்கு வச்சு செய், நிக்கி வச்சு செய், வாசித்துக்கு.
புள்ள போகட்டும் வாடி நீ.
அப்பா, இந்த மகாராஷ்டிர மகாக்கணம் ரெண்டு எந்நாட்டுக்கு மரடாக இருக்கிறபடியான இதோ திருப்பாலபந்தலை சேர்ந்த மறந்த மாமேதையாக தாத்தாவாக இருக்கக்கூடிய சின்னத்தம்பி நாடகாசிரியர் அவர் மாண்ட இடத்திலே மல்லிகை பொறுக்க வேண்டும், செத்த இடத்திலே செங்கனி பொறுக்க வேண்டும்.
ஓ வரலையா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் பெயரினாலே நாடக ஆசிரியராக இருக்கக்கூடிய இதோ காந்தி நகரை சேர்ந்த முனுசாமி என்ற சொல்லக்கூடிய ஆரூர் அன்னார் அவர்கள் இப்ப நான் அணிந்திருக்கும்படியான வேடத்தை அவர் 3 முறை நடித்தவராம்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
அப்பேர் அந்த காந்தி ஐயா அவர்கள், முனுசாமி ஐயா அவர்கள் இதோ எங்க தாத்தா பெயரினாலும் இதோ இந்த மதுரை வீரனுக்காகவும் அவர் கரத்தினால் அழியப்பட்ட காஞ்சான 100 100 100 லட்சமாக வைத்து இந்த வீரமுத்த சாமி அவர் மங்களிய துணையிலிருந்து ஒரு கொடுக்க 1 லட்சம் உண்டாக வேண்டும் சுபேஜயம்.
ஆ ஆ ஆ 100. ஆ குலதெய்வம். ஆ ஆமா அப்பா அம்மா.
அப்படி ஆனால் எப்ப என் தந்தையிடத்தை விடைபெற்றோம். இப்ப எங்க போறான்?
ஆமா, சாரா கடைக்கு போலாம்.
நான் அடிக்கக்கூடாது அம்மாவன் அதுக்குதான் நேற்றுக்கு இந்த மாரி இன்னைக்கு அடிக்கக்கூடாதுன்னா நேற்றுக்கே தலை வேஷம் கட்டி வந்து உரிச்சி எடுத்தான்.
அப்புறம் எங்க போலான்னு கேக்குறேன். வந்துரு போச்சுங்கண்ணா. சரி சரி சரி, இனிமே இந்த நாடகம் ஆடும்போது எனக்கு கூடுங்கள.
அங்கு வித்தையும் பலவும் கட்டன், நம் வித்தையும் பலவும் கட்டன், மீனாட்சி அருளினாலும் 16 வயதும் உள்ள பராக்கிரமம் உடைய வீரன்.
குளிக்கல உட்காந்து அது வெளியே வந்து அதெல்லாம் நிதானமா இருக்கும்டா.
அங்கு சுத்தமா வீரன் கையில், சுத்தமா வீரன் கையில் சுண்டு அம்பும் போன்ற அத்திசேர் மிருக வேட்டை நான் ஆடவே புறப்பட்டேன்.
எப்போ வந்து எப்போ குளிக்கல உட்காந்து நல்லா இருக்கு.
நான் வேட்டையாட வேணும் என்று,
வெள்ளையம்மா இது பொம்மையம்மா வந்துச்சா? எது வந்துச்சா? பொம்மையம்மா வந்துச்சு. இன்னும் வெள்ளையம்மா வரல. வெள்ளையம்மா வெயிட்டிங் வந்து.
நான் வேட்டையாட வேணும் என்று
ஏய், உனக்குலாம் வேலை வராது. இதோடய பார்க்கத்தான் போகணும்.
வேகமாதாக
ஆளுக்காக 12 மணிக்கு தான் வரும்.
ஓ ஆமா ஒசித்து
வேட்டையாட வேண்டும் என்று ஈசனிலே அன்னம் புசித்து நான் வேகமாதாக இப்ப வேட்டையாடுவதற்கு எப்படி போறோம்?
நாளைக்கு காலைல நானும் கிளம்புறேன்.
எப்படியா?
நாம் தாஷ்டிகம் மிகுந்ததார் வீரன்.
போயிட்டு போ, இதே பஸ் சென்னை பஸ் ஏறு.
நான் தாஷ்டிகம் மிகுந்ததார் வீரன். நான் தாஷ்டிகம் மிகுந்ததார் வீரன். நல்ல சந்திரகாவி மலை விலங்க, இந்த சந்திரகாவி மலை விலங்க, சுங்க விலங்க. ஓய், வேட்டையாட போகும்போது தாஷ்டிக மிகுந்ததார் வீரன், நல்ல சந்திராகாவி உகுமலை சுங்கு விலங்க, இதையெல்லாம் தரித்து மீண்டும் எப்படி இந்த வீரப்பன் எப்படி போறான்?
ஓ ஆமா வீரன் விலங்க தரித்து ஆ ஆ ஆ
நான் திருணவல்லி வேஷ்டியை உடுத்து,
யாரு போற? வா குடிச்சடி.
நான் திருணவல்லி வேஷ்டியை உடுத்து, நான் திருணவல்லி வேஷ்டியை உடுத்து, இந்த சிறப்பு கருகத்தை கட்டி, இந்த சிறப்பு கருகத்தை கட்டி.
ஏய், தொப்பி நான் காலைல வந்துட்டுமா ஆடிட்டு போய்
ஓய், திருணவல்லி
ஓ
ஆடிட்டு விட்டாங்க.
வேஷ்டிகளை உடுத்து நல்ல சிறப்புடன் கருகத்தை நான் இறுக்கிய கட்டி.
உடுத்தி இறுக்கிய கட்டி.
அது மட்டுமா, எப்படி போறேன்?
எப்படியா?
நான் மறுவர்ண சாலுவை பூண்டார்.
ஐயா மறுவர்ண சாலையா போட்டான்.
அம்மா ஏய்,
பொம்மைக்கு சேலை தானே வாங்கிட்டு வந்துங்களா? வாங்க, எடுத்து வாங்க.
ஆமா, நான் மறுவர்ண சாலுவை பூண்டார்.
வாங்கிட்டு வந்துங்களா இல்லையா? எடுத்துருவாங்க. கிட்ட முடியல.
இந்த மறுவர்ண சாலுவை பூண்டார்.
அதுதான்
நான் மகிழ்ச்சியுடன்
போங்க, போய் எடுத்து வாங்க.
இந்த மகிழ்ச்சியுடன் ஆபரணம் மாட்டார்.
என்னங்க?
ஓ
இப்ப வீரப்பனை அழைத்துட்டு வரும்போது அது மட்டும் இல்ல, ஆலயத்தில இந்த கேடயம் ஒன்று இருக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
கேடயம் கத்தி எல்லாம் இது எல்லாம் இருக்கும்.
கேடியும் கத்தி ஆ
இது மட்டுமல்லாமல்
ஆ
வேஷ்டி துண்டுலாம் இருக்குதா, இது எல்லாம் பாட்டுல எழுதிட்டாங்க.
ஆமா.
எப்படி எழுதிக்கிறாங்க?
எப்படி?
ஃபர்ஸ்ட் திருநெல்வேலி வேஷ்டியை உடுத்தி நல்ல சிறப்புடன் கருகச்சை இருக்கே கட்டி, அது மட்டுமா மறுவர்ண சாலுவை பூண்டார், நல்ல மகிழ்ச்சியுடன் ஆபரணம் எடுத்துமே கொண்டார்.
ஆ ஆ ஆ மறுமண சாலையை புண்டார், எடுத்தும கொண்டார்.
அது மட்டுமே இப்ப இந்த வீரமுத்து நான் வேட்டையாட செல்லும்போது எப்படி இருக்கிறேன்?
ஆ ஆ ஆ எப்படி?
என் கண்ணா வரி தொழில் என் கண்ணா வரி தொழில் விளங்க, என் கண்ணா வரி தொழில் விளங்க, இந்த கருத்துடன் இந்த கருத்துடன் விளங்க வேற வேற ஊர்னாக்கா.